வணக்கம். அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது போட்டோ காந்தி. புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா ஆகியோரின் அருளாசியுடன் புரட்சித் தமிழர், முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆலோசனைக்கிணங்க சத்துணவு தந்த சரித்திர நாயகன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் KN Gunasekaran தலைமையில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான இளைஞர்களின் எழுச்சி நாயகன், ஆன்மீக செம்மல், மண்ணின் மைந்தன் T Nagar P Sathya BCom ex MLA அவர்கள் முன்னிலையில் அரும்பாக்கம் MMDA காலனியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து 1000 பொதுமக்களுக்கு அறுசுவை உணவை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் டி தசரதன், பகுதி கழக செயலாளர்கள் RM Sukumar, கோ ஹேம்நாத், கே பிரசன்னா குமார், ஜி ராஜ்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் A Thameem Ansari, S Dilip Kumar, K Murugan, U Mahesh, SM Prakash, AS Pachaiyappan, K V Veeraswamy, K Veeraswamy, P Rangarajan, K Ganesh, TV K Murugan, Sundaravadivel, VMG Murugan, Thottam Raja, T Anthony Alex, NK Dhanasekaran, MG Kuppusamy, R Rajkumar, VJ Premkumar, L Deenadayalan, G Chezhiyan, M Abdul Rahim, K Karunamoorthy மற்றும் ஏராளமான கட்சி தொண்டர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஒளிப்பதிவு அரசியல் VIP சேனல் போட்டோ காந்தி. நன்றி.
சபையோர பெரியோரே தாடி நரைத்தவரே, புள்ள குட்டி பெத்தவர, பேரம் பேத்தி எடுத்தவர், எம்ஜிஆர மறக்க முடியுமா? என் தாய் குலமே எம்ஜிஆர் கண்டெடுத்த புரட்சி தலைய மறக்க முடியுமா? புரட்சி தலைய மறக்க முடியுமா? என் தாய் குலமே புரட்சி தலைக்கு மீட்டு தந்த ரத்த இலைய மறக்க முடியுமா? டில்லி கோட்டையில் ஆட போறேன் கில்லி நான் காவரன்னு சொல்லி, டில்லி கோட்டையில் ஆட போறேன் கில்லி நான் காவரன்னு சொல்லி, எங்க அம்மா பேரை சொன்னதுமே கொடுத்துடுவான் வெள்ளி. ஐயா வெள்ளின்னா மெடலு, எங்க கழகம் ஒரு கடலு. ஐயா வெள்ளின்னா மெடலு, எங்க கழகம் ஒரு கடலு. அந்த கடலு பக்கம் யாரு? எங்க எம்ஜிஆர பாரு. எம்ஜிஆர் ஜெயிக்க முடியுமா? அண்ணன் கருணாநிதி எங்க அம்மா கிட்ட மோத முடியுமா? ஓட்டுல ஜெயிக்க முடியுமா? அண்ணன் கருணாநிதி ஓட்டு பெட்டியை திருட முடியுமா? சபையோர பெரியோர தாடி நரைத்தவர், புள்ள குட்டி பெத்தவர், பேரம் பேத்தி எடுத்தவர், எம்ஜிஆர மறக்க முடியுமா? என் தாய் குலமே எம்ஜிஆர் கண்டெடுத்த புரட்சி தலைய மறக்க முடியுமா? புரட்சி தலைய மறக்க முடியுமா? என் தாய் குலமே புரட்சி தலைக்கு மீட்டு தந்த ரத்த இலைய மறக்க முடியுமா?